திமுக ஆட்சி காலத்துல தலித்தை சார்ந்தவரை முதல்வராக்குவதற்கு எம்எல்ஏக்களை, அப்ப இருந்த எம்எல்ஏக்களை எதிர்ப்பு தெரிவித்ததா சசிகலாவின் சகோதரர் திவாகரன் பேசியிருக்காரு.
இல்ல, அந்த கேள்வி அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்பா. நான் தமிழ்நாட்டை பற்றி இன்னைக்கு முதலமைச்சர் வெளிநாடு சென்று இருக்கிறார்.
மேம், இன்னைக்கு நிறைய எம்ஓபி எல்லாம் சைன் ஆயிருக்கு.
அதைத்தான்
இன்னைக்கு எம்ஓபி எல்லாம்
இல்ல, அதைத்தான் சொல்ல வந்தேன். முதலமைச்சர் வெளிநாடு சென்றிருக்கிறார். அவர் முதலீட்டை ஈர்த்து வந்தார், நல்லதுதான். ஆனா இதுக்கு அடித்தளம் இட்டவர் மரியாதைக்குரிய modi அவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று இந்தியாவில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பை உலக சூழலில் ஏற்படுத்தி தந்தவர் மரியாதைக்குரிய modi அவர்கள். ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து திடீர்னு போனா உடனே அயல் நாட்டு கம்பெனிகள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துட மாட்டாங்க. பாரத தேசத்தை ஒரு வலிமையான தலைவர் ஆள்கிறார் என்ற வகையில் தான் தமிழ்நாட்டிற்கு வருகின்ற முதலீடுகளும். ஆனா இன்று காலையில பத்திரிகைகள் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் இன்று சொல்லுகின்ற அத்தனை நிறுவனங்களும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிற நிறுவனங்கள் தான், எதுவுமே புது நிறுவனங்கள் இல்ல. அதனால தமிழக அரசும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் விவரமாக எங்களுக்கு தகவல் சொல்ல வேண்டும். எங்களுக்குன்னா மக்களுக்கு புதிய கம்பெனிகள் எதுவும் இல்லை. இன்று காலை அவர் எந்தெந்த நிறுவனங்களோடு ஒப்பந்தம் செய்து கொண்டார் என்று பார்த்தால் எல்லா நிறுவனங்களும் ஏற்கனவே தமிழகத்தில் நிறுவனங்களாக செயலாற்றி வரும் நிறுவனங்கள் தான். ஆக தயவு செய்து தமிழக மக்களை ஏமாற்றாமல் நீங்கள் சென்றிருப்பது சுற்றுலாவா இல்லை என்றால் தமிழகத்திற்கு கொண்டு வரக்கூடிய முதலீடா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதிய கல்விக் கொள்கை
புதிய கல்விக் கொள்கை வந்து மிகவும் ஆபத்தானதுன்னு அப்பாவு தெரிவிச்சிருக்காரு சபாநாயகர்.
அப்பாவு பேசியிருக்காங்க.
இதை எப்படி?
இப்ப ஆபத்தானதுன்னா india முழுவதும் மற்ற மாநிலங்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா? அதே மாதிரிதான் இன்னைக்கு சமக்ர சிக்ஷா அபியான்ற அந்த திட்டத்துல நான் பாண்டிச்சேரியில நிர்வாகத்துல இருந்தேன். அந்த திட்டம் என்பது ஏற்கனவே இருக்கின்ற நமது கல்வி திட்டத்திற்கு கூடுதலான திட்டம். அந்த கூடுதலான திட்டத்திற்கு கூடுதலான ஆசிரியர்கள் நியமிப்பார்கள். ஆக நீங்க அந்த திட்டத்தையே பின்பற்றாமல், அதில் என்ன விரிவுபடுத்தப்படுகிறதோ அதை நீங்கள் பின்பற்றாமல் அதற்கான செலவை மட்டும் கேட்பதைத்தான் மத்திய அரசு கேள்வி கேட்கிறார்களே தவிர எப்பொழுதும் உள்ள கல்விக்கான ஒதுக்கீடை அவர்கள் நிறுத்தவில்லை. எதற்கு எதற்கு எது ஒதுக்கப்பட்டதோ அதை செய்யாமல் அந்த ஒதுக்கப்பட்ட நிதியை மட்டும் கேட்பதுதான் தவறு என்று சொல்கிறார்கள். அதனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு தமிழகத்தில் உள்ள அமைச்சர்களை விட அதிக அக்கறை இருப்பதனால் தான் புதிய கல்விக் கொள்கை ஒன்றை கொண்டு வந்து பாரத பிரதமர் கொண்டு வரல, கஸ்தூரி ரங்கன் தலைமையில 2 ஆண்டுகளாக பல லட்சம் பேர் கருத்து சொல்லி கொண்டு வந்தது அது. அதனால் வேண்டுமென்றே அரசியல் காரணங்களுக்காக புதிய கல்விக் கொள்கையை மறுக்கிறார்கள். உலகம் முழுவதும், தமிழகம் முழுவதும், india முழுவதும் தமிழக மாணவர்கள் சென்று அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் புதிய கல்விக் கொள்கை தேவை என்பது எனது கருத்து.